இன்று தங்களுடைய பிறந்த நாளையும் திருமண விழாவையும் கொண்டாடுகின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கு வாழ்த்துக்களும் ஜெபங்களும் ஆசீரும். இன்று நம்முடைய ஆன்மீக சிந்தனைக்காக நாம் எடுத்திருக்கின்ற விவிலிய பகுதியானது யோசுவா நூலிலிருந்து அதிகாரம் ஒன்று இறை வசனம் ஐந்து. உன்னை கை நெகிழ மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். அன்புக்குரியவர்களே, இரு வகையிலே இறைவன் நம்மை பராமரித்து காத்து வருகிறார். உன்னை கை நெகிழ மாட்டேன், உன்னை விட்டுவிட மாட்டேன் என்று கூறுகின்றவர் மென்மேலும் கூறுகின்ற அன்பான வார்த்தை, எச்சமயத்திலும் உன்னை நான் தாங்கி அரவணைத்து வழி நடத்துகிறேன் என்ற உண்மையை அன்பின் காரணமாக நமக்கு எடுத்து காட்டுகின்றார். நம்முடைய தினசரி வாழ்க்கையிலே இறைவன் நம்மை வழி நடத்துகின்றார், தாங்கி பிடிக்கின்றார் என்ற ஒரு இறை அனுபவத்தை பெற்றிருக்கின்றோமா? அந்த இறை அனுபவத்தை நான் பெற வேண்டும் என்றால் இறைவனின் பிரசன்னம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்றது என்பதை உணர வேண்டும். நாம் சொல்லுகின்ற ஜெப பக்தி முயற்சிகள், விவிலியத்திலிருந்து இறை வார்த்தையை படிப்பது, திருப்பலியில் பங்கு பெறுவது, இவைகளின் மூலமாக இறைவன் நம்மை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார், நம்மை தாங்கி பிடித்து கொண்டிருக்கின்றார், நம்மை வழி நடத்துகின்றார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.